ஹாய், ஹலோ, வணக்கம் விஎஸ் கிரியேஷன் வியூவர்ஸ். மவுண்ட் ரோடில் எப்பவும் பிஸியாக இருக்கிற அண்ணா சாலையை ரொம்ப முக்கியமான சாலை மவுண்ட் ரோடு மட்டும் இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு கட்டின பெரிய பில்டிங் எதுனா எல்ஐசி பில்டிங்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ வரைக்கும் தேவி சினிமாஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுதான் மவுண்ட் ரோடில் உள்ள அண்ணா சாலை போஸ்ட் ஆஃபீஸ். இந்த பிளேஸில் தான் ஃபஸ்ட்டு வந்து சாந்தி தேட்டர் இருந்தது. ஹோட்டல் புகாரி ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் மவுண்ட் ரோட்லேயே. சென்னையிலே ரொம்ப ஃபேமஸானது சத்யம் சினிமாஸ். இது வந்து சென்னையிலே பெரிய ஒரு லேண்ட்மார்க்குன்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜிபி ரோடு, நம்ம ஜிபி ரோட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் வீலருக்கு கிடைக்காத ஸ்பேர் பார்ட்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஜிபி ரோடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாக்டாக வந்து நம்ம எல்ஐசி பேக் சைடு இருக்குது. இங்கே இந்த வேலை பார்த்துட்டிங்கன்னா ஜெயபிரதா தேட்டர் முன்னாடி இருந்தது. ஹெக்கிம் பாதாம்ஸ் பிரிட்டிஷ் காலகட்டத்தில் கட்டின கட்டிடம் இது. எஜுகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். புத்தகங்கள் மட்டும் இல்லை, டைரி, கேலண்டர்ஸ் அனைத்தும் இங்கே கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெமினி ஃப்ளைஓவர். இந்த ஜெமினி ஃப்ளைஓவர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளைஓவராக கட்டப்பட்டது. இந்த ஃப்ளைஓவர் பார்த்துட்டிங்கன்னா அண்ணா சாலை to Teynampet, Nungambakkam to Cathedral road இணைக்கிற பகுதி இது. ஹோட்டல் சங்கம் மவுண்ட் ரோட்லேயே ரொம்ப முக்கியமான ஹோட்டல் எதுன்னு கேட்டால் பிலால் ஹோட்டலுன்னு சொல்லலாம். இது மிட் நைட் வரைக்கும் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். பப்ளிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கூட்டமாக இருப்பாங்க. இங்கே ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பன் பட்டர் ஜாமும் டீயும் வந்து ரொம்ப ஹாசமாக இருக்கும். மவுண்ட் ரோட்லேயே பெரிய லேண்ட்மார்க் எதுன்னு கேட்டால் ஸ்பென்சர் பிளாசா. சென்னையிலே ரொம்ப ஃபேமஸான பிளேசஸ் இது. மவுண்ட் ரோடு உள்ள தாராபுரி டவர். தமிழ்நாட்டிலேயே ஏன் வேர்ல்டு வைடில் மவுண்ட் ரோடு தர்கா தெரியாதவங்க இல்லை. இந்த மவுண்ட் ரோடு தர்காவுக்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது.
விஎஸ் கிரியேஷன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.